Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கும்போது இன்றைக்கி ரிசல்ட் அப்படின்னு சொல்லி யாரோ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க மீனாவுக்கு. அப்போது சரி ஓகே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்தா நம்ம செந்தில் வந்து பாஸ் பண்ணிட்டாரு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மாமா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படி இப்படின்னு யார் யாரோ என்னென்னமோ கிண்டல் பண்ணாங்க. ஏன் என் அப்பாவே கவர்மெண்ட் வேலையில் இல்லாத மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தீங்களா உங்கள் பிள்ளை ஜெயிச்சிட்டாரு, பாஸ் பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு. பாஸ் பண்ணிட்டா என்ன வேலை கிடைச்சிட்டு போகுதா என்ன அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசுகிறாரு பாண்டியன். இவ்வளோ வரைக்கும் அவர் வந்ததே பெரிய விஷயம், அதுக்கு மேலே பார்த்துக்கலாம், பாஸ் பண்ணியிருக்காரு, ஒரு வேளை இந்த மார்க்குக்கு வேலை கிடைக்கலனாலும் நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ஒன்று பண்ணி வேலை வாங்கிக்கலாம், மறுபடியும் அவர் எக்ஸாம் எழுதட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி இதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும்ல, எல்லாரும் வெளியே உட்காரணும், பாயசம் வை அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி கிட்ட சொல்கிறாங்க. மயிலும் கோமதியும் பாயசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் திண்ணையில் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்க எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கோவமாக இருக்காங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயம் நடந்துட்டுருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கணும்னா ஒரே ஒரு வழி, அரசியை கடத்தணும். ஸோ அரசியை கடத்துறதுக்கு என்ன வேலை, அவள் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டா, நம்ம கடத்தி கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ண வைக்கணும்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க குமாரும் சக்தியும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.